செப்டம்பர் மாதம் 25ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் தாயும் தகப்பனுமாகிய இறைவா, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவரே, எங்கள் பராமரிக்கிறவரே, ஒரு நாளும் ஒரு நொடி பொழுதும் எங்களை விட்டு கொடுக்காமல் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய மனிதர்களும் கொடுத்து எங்களுக்கு எல்லாமுமாயிருந்து எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, இந்த நாளுக்காக, இந்த நாளின் ஒவ்வொரு நொடி பொழுதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி வைத்து எங்களை பாதுகாத்த உம்முடைய தயவுக்காக, உம்முடைய காருண்யத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தவர், நீர் ஒருவரே எங்கள் அருகாமையில் எங்களுக்காக எங்கள் சார்பில் நின்று எங்களுக்காக போராடுகிறவர். அப்பா, அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக நீர் போராடினதற்காக, வெற்றி கொடுத்ததற்காக, எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கி சுமந்து கொண்டதற்காக, எங்களை சுற்றிலும் நெருக்கி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக, எங்கள் தேவைகள் யாவற்றையும் தாயும் தகப்பனை காட்டிலும் மேலாய் நீர் சந்தித்து கொடுத்ததற்காக நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. வாழ்க்கையின் அப்பா பல்வேறு தருணங்களில் பல்வேறு சூழ்நிலைகளில் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்கள் சார்பில் செயலாற்றுவதற்காக நன்றி. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் கடல் மணல் பரப்பில் இருக்கிற அப்பா மணல்களை காட்டிலும் மேலானது, வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் மேலானது. அவை எண்ணப்பட முடியாதது, அதிசயமிக்கது, பிரமிக்கத்தக்கது, வியக்கத்தக்கது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து மாட்சியையும் மகத்துவத்தையும் ஆராதனையும் துதியையும் கனத்தையும் உம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமா எங்களை வழிநடத்தி வந்த எபினேசர், எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன அப்பா? இப்படியாய் நாங்கள் நினைவு கூறப்படுவதற்கும் அன்பு செய்யப்படுவதற்கும் ஆற்றி தேற்றப்படுவதற்கும் தூக்கி சுமப்பப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம்? உலகமே எங்களுக்கு எதிராக எழுந்தாலும், உலக மனிதர்கள் எங்களுக்கு எதிராக எழுந்தாலும், நாங்கள் நம்புகிற மனிதர்கள் எங்களை கைவிட்டாலும், எங்களை ஒரு நாளும் கைவிடாதவராய் அப்பா, எதிர்பார்க்கும் உறவுகள் எங்களுக்கு எதிராக எழுந்து நின்றாலும், கைகோர்த்த உறவுகள் எங்களை கரம் பிடித்த உறவுகள் எங்களை கைவிட்டாலும், எதிர்பார்த்த நண்பர்கள் ஆண்டவரே நாங்கள் விரும்பினது போல எங்களிடம் நடக்காவிட்டாலும், நீர் ஒருவரே அப்பா எல்லா சூழ்நிலையும் நிலையாக நிரந்தரமாக மாறாத செல்வமாய் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 தூயவர், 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 துதிக்கு பாத்திரர் என்று சொல்லி நாங்கள் உம்மை ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி.
அப்பா, ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற சகோதர சகோதரிகளுக்காக நன்றி. பாரங்களோடும் துக்கங்களோடும் துயரங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் உம்மண்டை வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் ஒரு நாளும் புறம்பே தள்ளாமல் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தையும் ஈசாக்கின் ஆசீர்வாதத்தையும் யாக்கோபின் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தருவதற்காய் நன்றி. அப்பா, அநேகருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாய் மாறும்படி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தருகிறீரே, உமக்கு நன்றி. ஈசாக்கை போல நாங்கள் கையிட்டு செய்கிற தொழில் அன்னை ஆசீர்வதித்து செல்வராகும்படி நீர் எங்கள் பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிறபடினால் நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். யாக்கோபை போல வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் அளவு நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தின் தெய்வமாய், உடன்படிக்கையின் தெய்வமாய், உயிருள்ள தெய்வமாய், நம்பத்தக்க நல்ல தகப்பனாய் உம்மை வெளிப்படுத்தினது போல எங்களுக்கும் கூட ஒவ்வொரு நாளும் அப்பா நம்பத்தகுந்த நல்ல தகப்பனாய் எங்களை உமக்கு வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி. அப்படியாய் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். பேசும் தெய்வமாய் எங்களுக்கு கொடுத்துகிறீர். இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா அதோ நாங்கள் சொந்த ஆற்றலை நம்பி அல்ல, உம்மை நம்பிதான் எல்லாவற்றையும் நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இதோ நீர் தொடங்கிய இறையாட்சி பணி உமக்கு பின்னும் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று விரும்பிய நீர் பன்னிருவரை தேர்ந்தெடுத்தீர். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பல்வேறு விதமான பயிற்சிகளையும் கொடுத்தீர். இப்படி உம்மால் பயிற்சிகள் கொடுக்கப்பட்ட பன்னிருவரும் இன்று நற்செய்தியில் பணித்தலங்களுக்கு அனுப்பப்படுவதை பார்க்கிறோம். இந்த பன்னிருவரையும் பணித்தலங்களுக்கு அனுப்புகின்ற பொழுது அவர்களை சொல்லக்கூடிய முதன்மையான அறிவுரை, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் என்று சொல்லுகிறீர். இவ்வாறு சொல்வதில் இறைப்பணி செய்யக்கூடிய ஒருவர் உம்மையே நம்பி பணி செய்ய வேண்டுமே ஒழிய பணத்தையோ அல்லது பொருளையோ அல்லது இனப்பிறவற்றையோ நம்பி நாங்கள் பணி செய்யக்கூடாது என்று எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். வேலையால் தாம் உணவுக்கு உரிமையுடையவர் என்பதால் எதையும் எடுத்துக்கொண்டு போக தேவையில்லை. வேறு வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால் இறையடியார்கள் எந்த மக்களிடம் பணி செய்கின்றார்களோ அந்த மக்கள் இறையடியார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அவர்களுடைய கடமையாகும் என்பதை எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறீர். ஆமாண்டவர், இந்த பன்னிருவரையும் பணித்தலங்களுக்கு அனுப்புகின்ற பொழுது இதோ மக்கள் உங்களை எந்த நகரில் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அந்த நகரில் தங்கி பணி செய்யுங்கள். ஒருவேளை மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிட்டு வந்துவிடுங்கள் என்று சொல்லுகிறீர். உம்முடைய வார்த்தை இறையாட்சியை பற்றிய நற்செய்தி என்பது அப்பா அதோ நீர் மனிதர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய கொடை. அக்கொடையை ஒருவர் ஏற்றுக்கொண்டால் ஆசீர்வாதம், இல்லை என்றால் தண்டனை. அதலால் இறையடியார்கள் அறிவிக்கின்ற நற்செய்தியை இதோ உம்முடைய நற்செய்தி என உணர்ந்து அதனை ஏற்றுக்கொண்டு வாழ்வதுதான் சிறந்த வாழ்வு என்று எங்களுக்கு உறுதி கொடுக்கிறீர். அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக இறையடியார்களை, நற்செய்தி பணியாளர்களை நீர் எங்களுக்கு அனுப்புகிறீர். உடைய வார்த்தையை அறிவிக்கும்படி, அந்த வார்த்தையை நாங்கள் கேட்கும்படி அப்பா நீர் எங்களோடு கூட அநேக வழிகளில் அநேக மனிதர்கள் மூலமாக, இறையடியார்கள் மூலமாக நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர். உடைய வார்த்தையை நாங்கள் காது கொடுத்து கேட்டு எங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுத்து அதை உணர்ந்து அதை வாழ்வாக்க எங்களுக்கு நீர் சொல்லித் தருவீராக. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றலுண்டு என்று பவுலடியார் சொல்லுவது போல அப்பா எங்களுக்கு வலுவூட்டுகிறாகிய உம்முடைய பலனை கொண்டு இந்த உலகத்தை பலன் அல்ல, இந்த உலகத்திற்குரிய சக்தி அல்ல, இந்த உலகத்திற்குரிய ஞானம் அல்ல, மாறாக உம்முடைய ஞானத்தை கொண்டு, உம்முடைய பிரசன்னத்தை கொண்டு, நீர் கொடுக்கிற உம்முடைய பலனை கொண்டு நாங்கள் உம்முடைய பணியை செய்ய எங்களுக்கு தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை தருவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, இருதயத்தில் இருக்கிற எல்லா எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள், பாரங்கள், சோர்வுகள், அசதிகள் யாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தருவீராக. விடுதலை தருகிற தெய்வம் நீரே என்பதை நாங்கள் உறுதியாய் விசுவசிக்கிறோம். வாழ்வு தருகிற தெய்வம் நீரே என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். உமண்டை ஓடி வருகிற பிள்ளைகளை நீர் ஒரு காலம் புறம்பே தள்ளுவதில்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். நீர் எங்களுக்குள்ள வாழ்கிறபடியினால, உம்முடைய ஆற்றல் எங்களுக்குள்ள வெளிப்படுகிறபடியினால, அப்பா உம்முடைய மனப்பாங்கு எங்களுக்குள்ள இருக்கிறபடியினால, அப்பா அந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை எங்களால் போராடி வெற்றி பெற முடியும். எங்களுக்கு சக்தி உண்டு, உம்மிலே எங்களுக்கு பலன் உண்டு, உம்மிலே எங்களுக்கு ஆற்றல் உண்டு, உம்மிலே எங்களுக்கு ஜீவன் உண்டு என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை முழுவதுமாய் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் முழுவதுமாய் நாங்கள் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், ஒவ்வொரு பக்கமும் நெருக்கடி அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகள், ஏமாற்றப்படுகிற அனுபவங்கள் ஆண்டவரே, தனிமை உணர்வுகள், வெறுமை உணர்வுகள், அப்பா நிறைவேறப்படாத ஆசைகள் யாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தரும்படியாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு என் ஜெபத்திற்கு இன்று பதில் கிடைக்குமா, என் கண்ணீர் இன்று துடைக்கப்படுமா என்று சொல்லி பாரத்தோடு உம் அண்டை வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய பரலோகத்தினுடைய பலகணி உம்முடைய பிள்ளைகளுக்கு திறக்கப்படுவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உலகமோ உலகத்திற்குரிய காரியமோ உம்முடைய அன்பிலிருந்து உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்க முடியாதபடிக்கு உம்முடைய தெய்வீக அன்பும் உம்முடைய தெய்வீக ஆதரவும் ஆறுதலும் எங்களை நிரப்பப்படும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆட்கொள்ளட்டும். உம்முடைய கருணையும் உம்முடைய காருண்யமும் உம்முடைய இரக்கமும் எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். சமாதானமற்று இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல கலந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பாரத்தோடு ஜெப உதவி கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, சமாதானமற்ற சூழ்நிலைகளோடு, பிளவுகளோடு, பிரிவினைகளோடு, குடிகார கணவனோடு போராட்டத்தோடு, தருதலைகளாக கீழ்ப்படியாமல் உதோ உலகத்திற்குரிய ஓட்டங்களோடு ஓடிக்கொண்டிருக்கிற எல்லா இளைஞர், இளம் பெண்கள், குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, குடும்பத்தில் இருக்கிற சிறு குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உடைய பரிசுத்த கரத்துக்குள்ள தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக மாட்சி, உடைய மகிமை ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உடைய பரிசுத்தமுள்ள நாமத்தின் வல்லமையினால், உடைய இரத்தத்தின் வல்லமையினால், உடைய வார்த்தையின் வல்லமையினால் சபித்து நிர்மூலமாக்கப்பட்டு நித்திய நரகத்துக்கு அழிக்கப்பட்டு பரலோக பூலோக ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகள் நிறைவாய் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக.
மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், மரணத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, சமாதானமற்ற நிலையோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள், தனிமையோடு, வெறுமை உணர்வுகளோடு, கசப்பான அனுபவங்களோடு, ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு இந்த ஜெப வேளையில அப்பா படுத்தால் உறக்கம் வராமல் கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய பரிசுத்த ரத்தம் முத்திரையிடுவதாக. எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளும் கண்ணிகளும் வேறறுக்கப்படுவதாக. உடைய தெய்வீக அன்பும் சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் குடும்பங்களையும் குடிகொள்வதாக. ஆளுகை செய்வீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.